ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கையில் இருக்கிறது என்னன்னு தெரிஞ்சிருக்கும். கூலண்ட் பம்ப், வாட்டர் பம்ப்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். நீங்கள் வெஹிக்கிளை வந்து வாட்டர்லேயே ரன் பண்ணுறீங்க, ப்ராப்பராக கூலண்ட்ல ரன் பண்ணாமல். ஏன் கூலண்ட்ல ரன் பண்ணணும், கூலண்ட்ல ரன் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, கூலண்ட்ல மோனோ எத்திலின் கிளைக்கால், அது போக அதுக்குள்ளுக்க anti rust agent, detergent agent, இந்த மாதிரி நிறைய வந்து இன்க்ரீடியன்ட் இருக்குங்க. அதனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பக்கத்தில் வந்து பாருங்க, இந்த ரெண்டுமே வந்து வாட்டர் பம்ப் தாங்க. இந்த இடத்துல பாருங்க எந்த அளவுக்கு ரஸ்ட் ஆயிருக்கு அப்படின்னு மவுண்ட் ஆகக்கூடிய இடத்துல, சரிதா? இதனால என்ன ஆகும் அப்படின்னா கூலன் வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிருங்க. சேம் டைம் இந்த வாட்டர் பம்ப்ல இருக்கக்கூடிய அந்த பேரிங் இருக்குது இல்லையா, அதுவுமே போயிடும். இந்த புள்ளி வந்து ஷேக் ஆக ஆரம்பிக்கும். ஸோ பெல்ட் லைஃப் போகும். நெக்ஸ்ட் பெல்ட் லைஃபோட சேர்த்து இந்த புள்ளி நல்லா ஷேக் ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு வாட்டர் பம்ப்ல போதுமான ப்ரெஷர் உள்ளுக்கு வந்து சர்க்குலேட் ஆகாதுங்க. ஸோ அந்த ப்ராப்பர் ப்ரெஷர் கிடைக்காததுனால என்ஜின் வந்து ஓவர் ஹீட் ஆகும். என்ஜின் ஓவர் ஹீட் ஆகுறதுனால என்ஜினோ ஹெட்டோ என்ஜினோட ஹெட் வந்து வேலை பார்க்குற மாதிரி ஆயிருங்க. வெஹிக்கிள் வந்து பிரேக் டவுன் ஆயிரும். ஸோ அதனால தான் இதை வந்து எப்பெல்லாம் நீங்கள் டைமிங் செயின் ரீப்ளேஸ் பண்ணுறீங்களோ அந்த டைம்லாம் வாட்டர் பம்பை ரீப்ளேஸ் பண்ணிருங்க அப்படின்னு நம்ம சொல்றது. வெஹிக்கிளை வாட்டர்ல ரன் பண்ணா இது இந்த என்ஜினை நம்ம வந்து இங்க வந்து பாருங்க, பிளாக் மட்டும் இங்க எக்ஸாக்டா வச்சிருக்கோம். இந்த பாருங்க, ஆயில் சர்க்குலேட் கூலன் சர்க்குலேட் ஆகக்கூடிய இடத்துல இங்க பாருங்க எப்படி பிளாக் ஆயிருக்கு அப்படின்னு. ஸ்லெட்ஜஸ்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி அடைச்சு கொடுங்க. இது அடை இந்த இடத்துல அடைச்சிருக்குது பாருங்க. இந்த மாதிரி உள்ளுக்கு போய் பிளாக் ஆகிக்கிறோம். கூலன் சர்க்குலேட் ஆகாது. ஸோ என்ஜின் வந்து ஓவர் ஹீட் ஆகும், என்ஜினோட லைஃப் வந்து குறைஞ்சிருங்க. அதை அவாய்ட் பண்றதுக்காக தான் எப்பயுமே நம்ம வந்து கூலன்ல ஓட்டுங்க, ப்ராப்பர் டைம்ல இந்த கூலன் பம்பை வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்றது.